அனைவருக்கும் வணக்கம். இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்க்கையை மனமாறதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு வாழ்வதே வாழ்க்கையாகும். வாழ்க்கையின் மீது ஆசை இல்லாத பற்றற்ற ஜீவராசிகளும் வாழ்க்கையின் மீது வெறுப்புற்ற உயிரினங்களும் தான் வாழ்க்கையை கடமைக்கென்று வாழும். கடமையாக வாழ்க்கையை நினைத்து வாழ்ந்தால் நீண்ட நாட்கள் வாழ்க்கையை வாழ முடியாது. ஏனெனில் வெறும் கடமையில் பெரிதளவில் மனநிறைவானது இருக்காது. கடமையில் கட்டாய உணர்வு மட்டுமே இருக்கும். பிடித்து செய்யும் செயல்களில் மட்டும்தான் இலகுவான நிலை இருக்கும். கடமைகளில் கடினங்களும் காயங்களுமே பெரும் பங்கு வகிக்கும். ஆனால் மனநிறைவில் மகிழ்ச்சி, ஆத்ம திருப்தி, அமைதி மற்றும் அடக்கமானது ஆர்ப்பரிக்கும். இதில் எதை கையில் எடுக்க வேண்டும் என்ற முடிவானது அந்தந்த தனிப்பட்ட உயிரினங்களின் கைகளில்தான் உள்ளது. மனமாற வாழ்வதற்கே சில கடமைகளை கையில் எடுக்க வேண்டிய கட்டாயமானது இங்கு இருக்கிறது. இதில் தவறேதும் இல்லை. ஆனால் மனமாற வாழும் வாழ்க்கையை மண்ணில் புதைத்துவிட்டு கட்டாயத்தை மட்டும் அடிப்படையாக கையில் எடுத்து ஒரு காரியத்தில் இறங்கினால் வாழ்க்கையே வெறுத்துவிடும். ஏனென்றால் பிடிக்காத மனநிறைவை தராத செயலை கையில் எடுத்து கடமைக்காக மட்டும் செய்வதால். வாழ்க்கை முழுவதும் மனமாற வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிறிதளவிலான கடமையை ஆற்றும் கட்டாயத்தை மட்டும் வளர்த்து கொண்டால் மனமாற வாழ வேண்டும் என்ற எண்ணமானது சிறிதளவிலான கடமையை தராத கடமையுணர்வோடு நிறைவேறும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.